அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வெற்றிகரமான விவசாயம் அப்படிங்கிற தலைப்பில் மண்ணை எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். மண்ணை முதல்ல நம்ம ப்ராப்பராக சரியான முறையில் பக்குவமாக கையாளுறது மூலயமா தான் ஒரு விவசாயி ஒரு அதிகப்படியான மகசூலை, நோய் தாக்காத வீரியமுள்ள நோய் எதிர்ப்பு தன்மை கொண்ட ஒரு விளைபொருட்களை உருவாக்க முடியும். இப்போ நீங்கள் ஏதோ ஒரு பயிர் பண்ணுறீங்க, அந்த காய்கறியோ நெல்லோ ஏதோ ஒரு பயிர் பண்ணுறீங்க. அது ஒரு ஒரு ஏக்கருக்கு பத்து டன்னோ இருபது டன்னோ மகசூல் வருது. அத்தனை டன் மகசூல் வர்றதுக்கான கரிமம், உயிர் சத்து, அந்த நுண்ணுயிர் கூட்டம், காற்று சத்து எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. நீங்கள் பயாலஜிக்கலாக எடுத்துக்கிட்டாலும் சரி, ஃபிசிக்கலாக எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை கெமிக்கலாக எடுத்துக்கிட்டாலும் சரி, அத்தனை டன் ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கான கெப்பாசிட்டி அந்த மண்ணுக்கு இருக்கா அப்படிங்கிறத ஒவ்வொரு பயிர் பண்ணும்போதும் செக் பண்ணாதான் அவங்க சரியான மகசூலை எடுக்க முடியும். அது உரம் போடுறதா இருக்கட்டும், இல்லை பஞ்சகாவியா அப்படின்னு இரு இடுபொருட்கள் மாதிரி போனாலும் சரி, இல்லை ஆட்டு சாணம் மாட்டு எரு இந்த மாதிரி போட்டாலும் சரி, இல்லை கெமிக்கல் உரங்கள் போட்டாலும் சரி, இல்லை கலந்து போட்டாலும் சரி, இல்லை நுண்ணுயிர் உரங்கள் போட்டாலும் சரி, புண்ணாக்கு உரங்கள் போட்டாலும் சரி, ஏதோ ஒரு வகையில் அந்த மண்ணை முழு கெப்பாசிட்டி உடையதாக, இத்தனை டன் எடுக்கிறதுக்கான தகுதி உடையதாக மாற்றிட்டோமா இல்லையாங்கிறத உறுதிப்படுத்தணும். அது எப்படி உறுதிப்படுத்தலாம்னா, நீங்கள் சாயில் டெஸ்ட் பண்ணாலே உறுதிப்படுத்த முடியும். எல்லாருக்கும் சாயில் டெஸ்ட்டு வாய்ப்பு இல்லை, ரொம்ப தூரமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த அதுக்கான ஒரு வழிமுறை தான் நம்ம பிரசன்னமாக வச்சுருக்கோம். மண் பிரசன்னம் அப்படின்னு சொல்லி மண்ணோட தரம் எப்படி இருக்குது, ஈல்டு எவ்வளோ வரும், அதில் நோய் தொற்று இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறதுக்கு, என்ன சத்து கம்மியாக இருக்குது, என்ன சத்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறதுக்கு மண் பிரசன்னம் அப்படின்னு ஒன்று வச்சுருக்கோம். ஸோ ஒரு விவசாயி மண் இத்தனை டன் எனக்கு ப்ரொடக்ஷன் வேணும்னா அதுக்கான கெப்பாசிட்டி இருக்கா அப்படிங்கிறத உறுதிப்படுத்தினா மட்டும்தான் அவர் ஒரு முன்னேற்றமான விவசாயத்தை வழி நடக்க முடியும். அதே மாதிரி ஒரு பயிர் போட்டு ஒரு ப்ரொடக்ஷனை எடுத்ததுக்கப்புறம், ஈல்டு எடுத்ததுக்கப்புறம் அடுத்த பயிர் போடுறதுக்கான இடைவெளி கொடுக்கணும். கொஞ்சமாவது ரெஸ்ட் இருக்கணும். அந்த எனர்ஜி பேலன்ஸ் ஆகுதா அப்படிங்கிறத பாருங்கள். ஒரு தடவை மகசூல் பதினஞ்சு டன் பத்து டன் வந்துருச்சு அப்படின்னா அதுக்கடுத்து கொஞ்சம் இளைப்பாரி அதுக்கான தேவையான எனர்ஜியை சக்தியை பெறுறதுக்கான ஊட்டம் ப்ளஸ் காடை கால இடைவெளி, இந்த ரெண்டு விஷயத்தையும் கொடுத்து அதுக்கப்புறம் நீங்கள் தயார்படுத்தினா தான் அது சரியான மகசூலை தரும். இப்போ நீங்கள் ஒருத்தர் வேகமாக ஓடிட்டுருக்காரு, அவர் ஓடி முடித்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து தண்ணியே குடிச்சிட்டு எனர்ஜி ஆகி மறுபடியும் ஓடினா தானே அடுத்த ஸ்பீடாக போக முடியும். இப்போ இருக்கிற விவசாயி அப்படி இல்லாமல் உடனே உடனே அடுத்த சப்ளிமெண்ட்டை கொடுத்து அடுத்து உழவை போட்டு உடனே அடுத்த பயிருக்கு போயிடுறாங்க. ஸோ தொடர்ந்து ஓடுனா மண் டயர்ட் ஆகிடும், அதுக்கும் ப்ராப்பராக அந்த ஈல்டு கொடுக்க முடியாத சோர்வான நிலைக்கு போக ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த எனர்ஜி பேலன்ஸை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறது மூலயமா நீங்கள் வெற்றிகரமாக விவசாயம் செய்ய முடியும். என்ன எனர்ஜி பேலன்ஸ்னால், ஒரு தடவை ஒரு பயிர் இப்போ ஈல்டு எடுத்தாச்சு, மகசூல் வந்துருச்சு அப்படின்னா அதை ரெஸ்ட்டுக்கு விட்டு அடுத்து ஒரு ஊட்டம் கொடுத்து தயார்படுத்தி மறுபடியும் ஓட வைக்கணும். ஸோ இதெல்லாம் கையாளும் போது உங்கள் மண் நிச்சயமாக ஒரு வளமானதாக, நல்ல மகசூல் தரக்கூடியதாக, ஆரோக்கியமான விளைச்சல் கொடுக்கக்கூடியதாக மண்ணாக உங்களுக்கு மாறும். ஸோ மண்ணுக்கான எனர்ஜி பேலன்ஸை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்க அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வர்றது. நன்றி.